அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் விரும்புகிற நபர், ஒரு தலைபட்சமாக நீங்கள் விரும்பின்னு இருக்கிற நபரை உங்கள் மேலே ஆசையை தூண்டி, அன்பை தூண்டி, காதலை தூண்டி அதை வந்து திருமணம் வரைக்கும் கொண்டு சென்று விடக்கூடிய ஒரு அற்புதமான வசிய இயந்திரத்தை இந்த பதிவில் பதிவு செஞ்சுருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொடுத்துருக்கிற எந்திரத்தை வந்து ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரைஞ்சிக்கோங்க. நாங்கள் சொல்கிற முறைப்படி ஃபில் பண்ணுங்கள். நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். White colour paper, Black colour பேனா, பிளாக் கலர் நூல், நூலோ சின்ன கயிறோ வச்சுக்கோங்க. கருப்பு கலர் நூலோ கருப்பு கலர் ஏதாவது ஒரு கயிறு மாதிரி வச்சுக்கோங்க சின்னதாக. எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி வரைஞ்சிட்டு மடிங்க. மடிச்சுட்டு கருப்பு நூலால் சுற்றி கட்டிட்டு இதை ஒரு மரத்தில் எங்கேயாவது கட்டி தொங்க விட்டுருங்க. மரத்தில் கட்டி தொங்க விட முடியாதவங்க ஏதாவது ஒரு செடி கொடிங்களில் கட்டி விட்டுடலாம். ஆனால் காற்றுல ஆடுற மாதிரி இருக்கிற இடமா பார்த்து கட்டி விடுங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இது எவ்வளோ வேகமாக காற்றுல ஆடுதோ அவ்வளோ வேகமாக இது வேலை செய்யும். நீங்கள் விரும்புகிற நபரோட மனசை மாற்றி உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இது வரைக்கும் நீங்கள் பேசவே இல்லைன்னா கூட உங்கள்கிட்ட பேச வச்சு பழக வச்சு இதை வந்து உங்களுடைய திருமணம் வரைக்கும் கொண்டு சென்று சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. உண்மையாக லவ் பண்ணுறவங்க, காதலிக்கிறவங்க இதை பயன்படுத்துங்க. இப்போது இதற்கு உண்டான எந்திரத்தை நம்ம இப்போது ஸ்க்ரீனில் பார்க்கலாம். எளிமையானது. ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே ரெண்டு வட்டம் போட்டுக்கோங்க. வட்டத்துக்குள்ளே ஃபஸ்ட்டு அயன் அப்படின்னு போடணும் ரைட் ஹேண்ட் சைட் மேலே. அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைட் மேலே அயன் அப்படின்னு போடணும், அரபி எழுத்து. அதுக்கப்புறம் கீழே நம்பர்ஸ் நிரப்பணும். ஒன்று ஒன்பது எட்டு ரெண்டு மூன்று ஃபஸ்ட்டு மேலே. அதுக்கப்புறம் நாலு ரெண்டு ஒன்று ஒன்பது ரெண்டு அது கீழே நிரப்பிட்டு ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண் பேர் போட்டு பின்தே போட்டு அம்மா பேர் போடுங்க. அல் ஹூப் அப்படின்னு போட்டு ஆண் தன்னுடைய பேரை போட்டு பின் போட்டு அம்மா பேர் போடுங்க. பெண்ணோட அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் மேலே வரணும், நடுவில் ஹல்ஹூப், பெண் தன்னோட பேரை கீழே போடணும். போட்டுட்டு நாங்கள் சொன்ன முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். வெட்டு நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு ரெண்டு நாள்லேயே கிடச்சிரும்.